அனைவருக்கும் வணக்கம். இப்போ உலகம் முழுக்க மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு தான் இந்த Ghibli ஆர்ட். அந்த Ghibli ஏஐ வச்சு யூஸ் பண்ணி மிகப்பெரிய அளவுல ஒரு வைரலா போயிட்டு இருக்கு. நரேந்திர மோடியிலிருந்து ஆரம்பிச்சு அமிதாப் பச்சன் வரைக்கும் பல பேர் இதை யூஸ் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இதை பத்தி ஆஹ், ஒரு டீட்டெயில்டா பேசுறதுக்கு நம்மோட இணைஞ்சிருக்காங்க ப்ரொஃபசர் ராமலட்சுமி. வணக்கம் மேடம்.
ஆ வணக்கம் சார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன் மேடம், நல்லா இருக்கேன்.
ஓகே, நீங்க ஃபர்ஸ்ட் உங்களோட Ghibli போட்டோ அப்டேட் பண்ணிட்டீங்களா சோஷியல் மீடியால?
ஃபர்ஸ்ட் அதுல எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. அது பெருசா உனக்கு இன்ட்ரெஸ்ட் பெருசா இல்லை. அது ஒரு ஏஐ தான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். இப்போ அந்த ஒரு டீட்டெயில போறதுக்கு முன்னாடி இந்த Ghibli எப்படி போயிட்டு இருக்கு, உங்களுடைய பார்வையை நீங்க பதிவு பண்ணுங்க.
So it has become phenomenal எஃபெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது ஒரு இடத்துல அவுட் ஸ்டார்ட் ஆகி அது அவுட் பர்ஸ்ட் ஆகும், அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது.
feel ஆகுது. ம்.
ஸோ sam altman நேற்று சொல்லியிருக்கிறாரு, எங்க ஃபேக்கல்ட்டிக்கெலாம் கொஞ்சம் ஸ்டாஃப்ஸ்க்கு எல்லாம் ரெஸ்ட் கொடுங்க, we don't have a time enough to இது பண்றது, ரெஸ்ட் பண்றதுக்குன்னு சொல்லி.
கத்துக் கொடுங்க.
அப்ப எப்படி வந்து ஒரு பாயிண்ட்ல ஸ்டார்ட் ஆனது அந்த இன்ட்ரெஸ்ட் இப்போ வேர்ல்டு ஃபுல்லா ஸ்டாப் பண்ண முடியாத அளவுக்கு அவுட் பர்ஸ்ட் ஆயிருக்கு. ஸோ it's okay. ஒரு எல்லாருமே how entertainment is required, எவ்வளோ அப்டேட்டடா இருக்காங்க சோஷியல் மீடியால, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு அக்கௌண்ட் வருது, இதுல தெரியுது.
ஆனா எல்லாமே ஓகே, ஃபினாமினலா இருக்காங்க. ஆனா இதுல வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, அந்த ஜாப்பனீஸ் டைரக்டரான மியாசாக்கி அவருடைய ஆஹ், ரத்தமும் சதையுமா ஒர்க் பண்ண ஒரு விஷயம் இது. அவருடைய ஆர்ட் அது, அவர் கண்டுபிடிச்ச ஒரு ஆர்ட். ஒவ்வொரு ஃப்ரேமா அவர் வரைஞ்சி அதுக்காக ஆஸ்கர் அவார்ட்லாம் வாங்கி அப்படி ஒரு கலைஞனா இருந்திருக்காரு. ஆனா அந்த ஒரு விஷயத்த ஜஸ்ட் லைக் that A I மூலமா இவங்க எடுத்து பண்றது அது நியாயமா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. ஏன்னா அது ஒரு கலை திருட்டு மாதிரி இல்லையா?
அது ஏஐ என்கிட்ட கேட்காதீங்க. A I ethics and ethical consideration committee நிறைய இருக்கு, அவங்க தான் இது பண்ணணும். சி, எதெல்லாம் ஓப்பனா ஃப்ரீயா இருக்கோ அவைலபிள் இந்த இன்டர்நெட், அதை யூஸ் பண்ணி தான் அவங்க மாடலை ட்ரைன் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ஸோ இதுல வந்து யாருக்கும் காப்பி ரைட்ஸோ இஷ்யூஸோ வந்து கிரியேட் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ ஃபிலிம்னு இருக்கும்போது it's social பிளாட்ஃபார்ம்ல நிறைய யூடியூப்ல இது மாதிரி வந்துடுது. But he can claim for it. அது வந்து தனி ஒரு செட் ஆஃப் இது, அதை நம்ம தனியா பார்க்கணும், என்ன லா இருக்கு, எப்படி நம்ம. ஏன்னா ஏஐ வந்து ஆல்ரெடி சொல்லிட்டோம், ரீப்ளேஸ் நம்ம இதுக்கு முன்னாடியும் டிஸ்கஸ் பண்ணோம் நிறைய டைம்ல, கேன் ரீப்ளேஸ்ன்னு நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். அப்போ வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் ரீப்ளேஸ்மெண்ட், பெரிய ரீப்ளேஸ்மெண்ட்ல ஒரு செயின்ல இது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்டா கூட நம்ம பார்க்கலாம். So it is unavoidable. ஆனா ஆல்வேஸ் நீங்க நிறைய பேர் போஸ்ட் பண்ணதுல பார்த்துருப்பீங்க, சில information almost eighty percent everybody is happy.
ஆமா.
ஆனா சில டீடைல்டு இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் வந்து மிஸ் இன்டரப்ட் ஆயிருக்குல்ல, அந்த இடத்துல தான் ஹியூமன் டச் வேணும்.
இல்ல, அது வந்து ஒரு காப்பிரைட் இஷ்யூ. அதுல ஒருத்தவரோட உழைப்பு அது வந்து டோட்டலா ஏன் எடுத்துக்குதுன்ற மாதிரி.
அதை பத்தி.
ஆமா, இருக்கு. அதுக்குதான் ஏஐ எத்திக்கல் கமிட்டி இதெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து லா எப்படி கொண்டு வராங்க அதை பொறுத்து தான் நம்ம ஜஸ்டிஸ் சர்வ் பண்ண முடியும். இப்போ நம்ம இது வந்து ஜென்ரலா அவைலபிளா இருக்க டேட்டா, அதை வச்சு அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இதுல எப்படி கிளைம் பண்றது, எப்படி போறதுன்னு சொல்லிட்டு இனி லா சூட்லாம் வந்தாதான் அதை பத்தி என்னன்னு தெரியும் நான் சொல்றேன்.
இதுல இன்னொரு விஷயம் நம்ம போன டிஸ்கஷன்லேயே சொல்லியிருப்போம், சாட் ஜிபிடில வந்து அந்த அளவுக்கு ஒரு பிரைவசி மேட்ரு வந்து ஒரு இதா இல்லை அப்படின்னு, நம்பிக்கையா இல்லைன்ற மாதிரி. அது இங்கேயுமே அஃபெக்ட் ஆகுமா பிரைவசின்ற ஒரு விஷயம், நம்முடைய போட்டோ வந்து?
ஆமா, அதான் என்னோட ஸ்டூடெண்ட் வந்து ஒரு தடவை ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்திருக்கும் போது சொன்னாரு, நீங்க ஏஐ எத்திக்ஸ் பத்தி பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க, ஏன்னா நாங்க எங்க கம்பெனில கொடுக்குற கோடை, ஏன்னா அவங்க கோட் ஷேர் பண்றாங்க, டெக்னிக்கல் டெக்னாலஜி ஸ்டாக் பில்ட் பண்ணும்போது கோடை ஷேர் பண்றாங்க, அதுல இருந்து அவங்க டெவலப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எங்க கோடை எங்கேயுமே காப்பி பண்ணிடக்கூடாது, அவங்க காப்பி பண்ணி, அதாவது இதுக்கு மேல நம்ம பண்ண முடியலன்னு ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவோம், உடனே டக்குன்னு எடுத்து அதை காப்பி பண்ணி போட்டு இது அந்த அவங்க வந்து ஸ்பெசிஃபிக்கா அந்த கம்பெனி என்கிட்ட சொன்னாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்க கோடை யூஸ் பண்ணும்போது வேற எங்கேயும் போய் அதை பேஸ்ட் பண்ணி இது பண்ணக்கூடாதுன்னு.
ஓகே.
ஸோ நீங்க எப்போ அந்த மாதிரி போடுறீங்களோ it's available for all. அது என்ன ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங் இதெல்லாம் பண்றதுனால அதை லேர்ன் பண்ணி அந்த மற்றவங்க யாராவது கேட்டா அது கொடுக்கும் இந்த ஆன்சரை. ஸோ அந்த இது இருக்கு. உங்களோட என்ன சொல்றது, உங்களோட யுனிக் தாட் ப்ராசஸ், யுனிக் இதை வந்து நீங்க chatgpt எப்பயாவது கொடுத்தீங்கன்னா it will be a common forum, everybody can use, get the benefit out of it. அதெல்லாம் ஓகே, நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி தான் எனக்கு அவுட்புட் வேணும்னு சொல்லி அதுல போய் யூஸ் பண்றோம்.
ஸோ இங்கதான் இந்த காப்பிரைட் இஷ்யூவே ஆகுது ஒருத்தரோட.
ஆமா.
ஓகே, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் மேடம், இந்த Ghibli ஆர்ட் வந்து எப்படி Work ஆகுது, அதோட பிரின்சிபல்லாம் எப்படி இருக்கும், எப்படி இருக்கு அது ப்ராசஸ்?
ம். ஆ ஆக்சுவலா வந்து இப்ப ஏன் எல்லாருமே இதை வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்டடா பண்றாங்கன்னா, ஒண்ணு வந்து அந்த இமேஜ் ஸ்மூத்தனிங், அதோட பாத்தீங்கன்னா லேயர் ஆர்கிடெக்சர், அந்த ஸ்பெசிபிக்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா கேப்சர் பண்ணியிருக்கு. அவங்க வந்து டிஃப்யூஷன், ஸ்லேபிள் டிஃப்யூஷன் மாதிரி அவங்க டிஃப்யூஷன் டெக்னாலஜி இன்னும் நிறைய மாடல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த ஜிப் Ghibli ஆர்ட் ஸ்டுடியோல. ஸோ இதுல என்ன இதுனா, நீங்க பார்க்கும்போது கலர் கான்ட்ராஸ்ட், அவங்க கலரை நல்லா கேப்சர் பண்ணியிருக்கு. அப்புறமா வந்து உங்களோட அனிமே ஃபேஸ், உங்க ஃபேஸை வந்து ஒரு ஸ்மூத் ஸ்ட்ரக்சர்ல அனிமே ஃபேஸா கொடுக்கும்போது you feel loud, அந்த ஃபீல் கொண்டு வருது. அதே மாதிரி இன்டெப்த் கேப்சர் பண்ணியிருக்கு எல்லா இன்ஃபர்மேஷன், உங்க பேக்ரவுண்ட் ஆகட்டும், உங்க ஃபேஷியல் ஃபீச்சர் ஆகட்டும், ட்ரெஸ் கோட் ஆகட்டும், ஆப்ஜெக்ட்ஸ் ஆகட்டும், எல்லாத்தையுமே கரெக்டா கேப்சர் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து நான் சொல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் தான் சொல்லியிருக்கோம். ஸோ லேர்ன் பண்ணது ஆக்சுவலா இது வந்து இமேஜ் டு இமேஜ் டிரான்ஸ்லேஷன், ஒரு இமேஜை கொடுத்து இமேஜா டிரான்ஸ்லேட் பண்றீங்க. இதுல ட்ரைனிங் எதுவுமே இன்வால்வ்டு கிடையாது. ப்ரீ ட்ரைன்டு லாங்குவேஜ் மாடல் வந்து ஆல்ரெடி It has learn the pattern. நீங்க என்ன சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் வந்து அவர் ஃப்ரேம் பை ஃப்ரேம் செதுக்கி இருக்காரு அப்படிலாம் சொன்னீங்கல்ல. ஏஐ வந்து அட் அ ஸ்ட்ரெச் அப்படியே இதை இது டு இது கன்வெர்ட் பண்ணல. அதுவும் வந்து அந்த கான்செப்ட் பிஹைண்ட் this ஆர்ட்டை வந்து learn, it has started learning. அப்புறம் நிறைய பேர் நீங்க ஃபினாமினலா அதுல நிறைய பேர் யூஸ் ஆகணும்னு என்ன ஆகும், மாடல் வந்து ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங் இருக்கிறதுனால இன்னும் பெட்டர் ஆகி it is giving a very good out. So இதை நான் எப்படி பார்க்குறேன்னா ஒரு பிராண்டிங்காக தான் பார்க்குறேன் சார். இப்போ கொஞ்ச நாள் L L M models already doing very well. ஒரு ஒரு வேவ் கிரியேட் பண்ணும், ஒரு இது பண்ணணுன்றதுக்காக அவங்க ஒரு தாட் ப்ராசஸ் போட்டு இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது ஃபியூச்சரா இதுவே டெவலப் ஆகும் கிடையாது. இது மாதிரி ஏதாவது நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் டிஃப்ரெண்டா, ஒரு டிஃப்ரெண்ட் ஃபிளேவர்ல இது அந்த மாதிரி.
ஓகே, உங்களுடைய கருத்துக்கும் நன்றி மேடம். ஸோ இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசுவோம். நிறைய இந்த மாதிரி வரும், நம்ம இதை பத்தி தொடர்ந்து இணைவோம்.
Okay,
ரொம்ப நன்றி madam.
thank you, thank you sir, bye.